ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீது பாடின ஒரு சங்கீதம். அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும், எக்காலத்திலும்னா எல்லா காலத்திலும், வாழ்வு தாழ்வு எல்லா காலத்திலும், பாடுகள் எல்லாவற்றின் மத்தியில, சந்தோஷத்தின் மத்தியில, பாடுகள் மத்தியில, எல்லாவற்றிலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். பாருங்க, அவர் எப்போதும் கர்த்தரை ஆமென் துதிக்கிற ஒரு தேவ மனிதனாய், அது மாத்திரமல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு இருதயம் அவருக்கு இருந்தது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கூட எப்போதும் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும். அவரை உயர்த்துகிற துதி எப்போதும் நம் வாயில் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை கொடுப்பாராக. அல்லேலூயா. பாருங்க, என் வீட்டை சுத்தி தண்ணீர் இருக்கு. ஒரு வாரம் என் தங்கை வீட்டுல போய் தங்கி வந்திருக்கேன். வீடு வீட்டை சுத்தி தண்ணி தான் இருக்கு. ஆனாலும் கர்த்தரை துதிக்க, கர்த்தரை ஸ்தோத்தரிக்க, அவரை உயர்த்த ஆண்டவர் கிருபை தருகிறார். அல்லேலூயா. ஒவ்வொருவருக்கும் அப்படி கிருபை தருவார். யார் யார் எந்த சூழல்ல இருந்தாலும் கர்த்தரை நல்லா துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் படிப்படியாய் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், உயர்த்துவார். அல்லேலூயா. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா உம்மை எப்போதும் துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும், நன்றி சொல்லட்டும். உம்மை உயர்த்துகிற துதி அவர்கள் வாயில் இருக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை தாங்கப்பா. யார் யார் எந்தெந்த சூழல்ல இருக்காங்களோ கர்த்தாவே உம்மை துதிக்கிற கிருபைகளை தாங்க. ஒரு துதியின் அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். வேதனைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், களிப்பு உண்டாகட்டும், ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகட்டும். ஒவ்வொரு மக்களை ஆசீர்வதி, சுகம் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். Lord, touch everyone in the name of Jesus. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. ஆமென்.